ஓம் நன்றாக குருவாழ்க குருவே துணை. வணக்கம் அன்பு நேயர்களே, இன்றைய வீடியோ பதில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, அதாவது முக்காலத்தையும் கணித்து குறி சொல்வதற்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ண யட்சினி வசிய மந்திரம். சரிங்களா? அந்த கர்ண யட்சினியை எப்படி வழிபடுறது, இவங்களோட உபாசனை மந்திரம் எப்படி, இவங்களோட மூல மந்திரம் எப்படி, இவங்களை எப்படி வழிபடுறது அப்படின்றத பற்றி தான் இன்றைய நம்ம வந்து இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்ண யட்சினி மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குறி சொல்வதற்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதாவது இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முறைப்படி சித்தி பண்ணி அதனுடைய வழிபாட்டு முறைகள்லாம் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்காலத்தையும் கணித்து குறி சொல்வதற்கு மிகவும் ரொம்ப முக்கிய பயனுள்ளதாக இந்த கர்ண யட்சினியானது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 11 நாட்கள், அதாவது 11 நாட்கள் 1008 உரு வீதம், ஒரு நாளைக்கு 1008 வீதம் 11 நாட்கள் நீங்கள் வந்து இதை உரு கொடுத்தீங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அந்த தேவியானவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு காட்சியளிப்பாங்க. சரிங்களா? இந்த காட்சி அளிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன தேவையோ, உங்களுக்கு நீங்கள் குறி சொல்லணுமா இல்லை மற்ற மாந்திரிக லைனில் போடணுமா அப்படின்றது வந்து அவங்கள சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவைன்றதை அவங்க வந்து கண்டிப்பாக அவங்க நிறைவேற்றி வைப்பாங்க. சரிங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பூஜை செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன நெய்வேத்தியம் அப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிரசம், சுண்டல், அப்பம், தேன், மற்ற ஜவ்வாது, அக்தர், இந்த வாசனை திரவியங்கள் அனைத்தையுமே வச்சு நீங்கள் தீப தூபம் காட்டி தேங்காய், பழம், பூ இதெல்லாம் வச்சு படையல் பண்ணி நீங்கள் அவங்களுடைய அழைப்பு மந்திரத்தை அழைச்சி நீங்கள் உங்கள் வீட்லேயோ அல்லது மயானத்துலேயோ நீங்கள் வச்சு நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் செயல்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முழுக்க முழுக்க இது வந்து 100% வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு வேலை செய்யும். சரிங்களா? அதாவது வந்து கர்ண யட்சினா உங்களுக்கு சித்தியாகும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு குறி சொல்லலாம், மற்றவங்களுக்கு நல்லது செய்யலாம். சரிங்களா? உங்களை தேடி வருபவர்களுக்கு நீங்கள் நல்லது செய்து அவங்களை நல்ல ஒரு பயனடை செய்யலாம். நீங்களும் மென்மேலும் நல்லா வளரலாம். சரிங்களா? அதுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்ண யட்சினியானது வந்து வந்து உங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இவங்களுடைய மூல மந்திரம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓம் க்ரீம் ஸ்ரீம் க்ளீம் நமோ பகவதே அரவிந்தாயே மம வசம் குரு குரு சுவாகா. சரிங்களா? அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 1008 உரு போடணும். 1008 உரு போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது சித்தியாகும். கண்டிங்களா?
இங்கே எப்பேற்பட்ட தெய்வத்தையாக இருந்தாலும் நீங்கள் பிடித்து கொண்டு அவங்க உங்களுக்கு வந்திருக்கக்கூடியவங்களுடைய தெய்வத்தை வந்து நீங்கள் அக்யூரேட்டாக சொல்ல முடியும், முக்காலத்தை கணித்து சொல்ல முடியும். சரிங்களா? அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட தெய்வமானதும் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு பேசும். சரிங்களா? இதை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து எந்திரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் வச்சுருக்கோம். அது வந்து வெளிப்படையாக அது வந்து ரொம்ப முக்கியமான எந்திரம். அது நம்ம ஓலைச்சுவடியிலேருந்து எடுக்கப்பட்ட எந்திரம். அது வந்து விருப்பமுள்ளவர்கள் வந்து பார்த்து எந்திரத்தில் வச்சு நாங்கள் பூஜை பண்ணி செய்கிறேன் அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் நம்மகிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். கண்டிப்பாக நம்ம செய்து கொடுப்போம். சரிங்களா? இது போன்ற மென்மேலும் ஒரு நல்ல வீடியோ பதிவுக்கு நமது வீடியோ சேனல் தொடர்ந்து பாருங்கள். புதுசாக யாராவது வந்தீங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இது போன்ற மீண்டும் நல்ல ஒரு பதிவுடன் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.